திருவில்லிபுத்தூரில் பெய்த மழை காரணமாக குடியிருப்புகளுக்குள் கழிவுநீருடன் மழைநீர் தேங்கி நின்றதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் ஆறாக பாய்ந்தோடிய நிலையில் சாக்கடை கால்வாய் தூர்வாரப்படாததால் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் தேங்கி நின்றதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதேபோல் ராஜபாளையத்திலும் கனமழை காரணமாக சாலைகளில் கழிவுநீருடன் மழைநீரும் கலந்து தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே கொடைக்கானல் மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் இரண்டாவது நாளாக பலத்த மழை பெய்தது. கனமழை காரணமாக வெள்ளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் பலத்த மழை பெய்தது. குமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சாலைகளில் ஆங்காங்கே குளம் போல் மழைநீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். இதனிடையே புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழை காரணமாக நீர்நிலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் கோடைக்கால நெல் சாகுபடியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நீர்நிலைகளில் தண்ணீர் முழுமையாக உள்ளதால் நெல் விளைச்சல் அதிகரிக்கும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.